ஒருவருக்கு எழுந்தது உயிர் விசும்பில்.
வந்த கவலை மாற்றும் இனி மாறா விளக்கு பணி மாறா இந்த மருங்கில் குளத்து நீர் முகந்து கொடு வந்து ஏற்றும் என அந்தி மதியம் அணிந்த பிரானருளால் எழுந்த மொழி கேளா சிந்தை மகிழ் நமிநந்தி அடிகள் செய்வது அறிந்திராள்.
சென்னிமிசை நீர் தரித்த பிரான் அருளே சிந்தை செய்து எழுவார் நன்னீர் பொய்கை புக்கு நாதர் நாமம் நவின்று ஏத்தி அந்நீர் முகந்து கொண்டு ஏறி அப்பர் கோயில் அடைந்து அகல் முன்னீர் உலகம் அதிசயிப்ப உருக்கும் தரிமேல் நீர் வார்த்தார்.
சோதி விளக்கு ஒன்று ஆதி முதல்வர் அறநெறியார் கோயில் அடைய விளக்கு ஏற்றி ஏதம் நினைந்த அருகந்தர் எதிரே முதிரும் கழிப்பினருடன் நாதரருளால் திருவிளக்கு நீரால் எரித்தார் நாடு அறிய.
நிறையும் பரிசும் திருவிளக்கும் விடையும் அளவும் நின்று எரிய குறையும் தகலிகளும் எல்லாம் கொள்ள வேண்டும் நீர் வார்த்து அறையின் பொருளை அர்ச்சிக்கும் மனையின் நீதியும் வலுவாமல் உறையும் பதியின் அவ்விரவே அனைவார் பணி உற்று ஒருபட்டார்.
இரவு சென்று தம் பதியில் எய்தி மனைப்புக்கு என்று போல் விரவி நியம தொழில் முறையே விமலவர் தம்மை அருச்சித்து பரவி அமுது செய்து அருளி பள்ளி கொண்டு புலர்காலை அரவம் அணிவார் பூசை அமைத்து ஆரூர் நகரின் மீண்டு அணைந்தார்.
வந்து வணங்கி அறநெறியார் மகிழும் கோயில் வளம் கொண்டு சிந்தை மகிழ பணிந்தெழுந்து புறம்பும் உள்ளும் திருப்பணிகள் முந்த முயன்று பகல் எல்லாம் முறையே செய்து மறையவானார். அந்தி அமயத்து அரிய விளக்கு எங்கும் ஏற்றி அடி பணிவார்.
பண்டு போல பலநாளும் பயிலும் பணி செய்து அவர் ஒழுக தண்டியடிகளார் அமணர் கலக்கம் விளைந்து சார்பில் அமன் குண்டர் அழிய ஏழுலகும் குலவும் பெருமை நிலவியதால் அண்டர் பெருமான் தொண்டர்களல் அமரர் பணியும் மணி ஆரூர்.
நாதமறை தேர் நமிநந்தி அடிகளார் நல் தொண்டு ஆக பூதநாதர் புற்றிடம் கொள் புனிதற்கு அமுதுபடி முதலாம் நீதி வளவன் தன் வேண்டும் நிபந்தம் பலவும் அரியணையின் மீது திகழ இருந்து அமைத்தான் வேத ஆகம நூல் விதி விளங்க.
வெண்டு விடையார் மதிச்சடையார் வீதி விடங்கப் பெருமாள் தாம் என்றும் திருவாரூராளும் இயல்பின் முறைமை திருவிளையாட்டு ஒன்றும் செயலும் பங்குனி உத்தரமாம் திருநாள் உயர் சிறப்பும் நின்று விண்ணப்பம் செய்தபடி செய்தருளும் நிலை பெற்றார்.
என்ன பரிசு திருப்பணிகள் பலவும் செய்த ஏழ் உலகும் மண்ணு பெருமை திருவாரூர் மன்னர் அடியார் வழி நிற்பார். அன்ன வண்ணம் திருவிளையாட்டு ஆடி அருள என்னாலும் நன்மை பெருக நமிநந்தி அடிகள் தொழுதார் நாம் உய்ய.
தேவர் பெருமான் எழுச்சி திருமணலிக்கு ஒரு நாள் எழுந்தருள யாவர் எண்ணாது உடன் சேவித்து எல்லா குலத்தில் உள்ளோரும் மேவ அன்பர்தாமும் உடன் சேவித்து அணைந்து விண்ணவர்தம் காவலாளர் ஓலக்கம் அங்கே கண்டு களிப்புற்றார்.
பொழுது வைக்க சேவித்த புனிதர் மீண்டும் கோயில் புக்க தொழுது தம் ஊர் மருங்கு அணைந்து தூய மனை உள் புகுதாதே. இழுதும் இருள் சேர் இரவு புறம் கடையில் துயில இல்லத்து முழுதும் தரும் பரிமனையார் வந்து உள் புகுத மொழிகின்றார்.
திங்கள் முடியார் பூசணைகள் முடித்து செய்யும் கடன் முறையால் அங்கிதனை அமுது செய்து பள்ளி கொள்வீர் என அவருக்கு தங்கள் பெருமான் திருமணலிக்கு எழுச்சி சேவித்து உடன் நன்ன எங்கும் எல்லாரும் போத இழிவு தொடங்கிற்று என என்று.
ஆதலாலே குளித்து அடுத்து தூய்மை செய்தே அகம் புகுந்து வேதநாதர் பூசணையை தொடங்க வேண்டும். அதற்கு நீ சீத நன்னீர் முதலான கொண்டு இங்கு அணைவாய் என செப்ப காதான் மனையார் தாமும் அவை புணரும் அதற்கு அடிது அணைந்தார்.
ஆய பொழுது தம் பெருமான் அருளாலேயோ மேனியினில் ஏயும் அசைவின் அயல்வாயிலோ அறியோம் இறையும் தாளாலோ மேய உறக்கம் வந்து அணைய விண்ணோர் பெருமான் கழல் நினைந்து தூய அன்பர் துயில் கொண்டார். துயிலும் பொழுது கனவின் கண்
மேன்மை விளங்கும் திருவாரூர் வீதி விடங்க பெருமாந்தன் மான அன்பர் பூசணைக்கு வருவார் போல வந்தருளி ஞானமறையோய் ஆரூரில் பிறந்தார் எல்லாம் நம் கணங்கள் ஆன பரிசு காண்பாய் என்று அருளி செய்து அங்கு எதிர் அகன்றார்.
ஆதிதேவர் எழுந்தருள உணர்ந்தார். இரவு அர்ச்சனை செய்யாது ஏதம் நினைந்தேன் என அஞ்சி எழுந்தபடியே வழிபட்டு மாதார்க்கும் புகுந்தபடி மொழிந்து விடியல் விரைவாடு நாதனார் தம் திருவாரூர் புகுத எதிர் அந்நகர் காண்பார்.
தெய்வ பெருமான் திருவாரூர் பிறந்து வாழ்வார் எல்லாரும் மை வைத்தனையே மணிகண்டர் வடிவே ஆகிப் பெருகும் ஒளியாம் மொய் வைத்து அமர்ந்த மேனியராம் பரிசு கண்டு முடிகுவித்த கை வைத்து அஞ்சி அவனிமிசை விழுந்து பணிந்து களி சிறந்தார்.
படிவம் மாற்றி பழம்படியே நிகழவும் கண்டு பரமர்பால் அடியேன் பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று பணிந்தருளால் குடியும் திருவாரூர் அகத்து புகுந்து வாழ்வார் குவளையத்து நெடிது பெருகும் திருத்தொண்டு நிகழச் செய்து நிலவுவார்.
நீரு புனைவார் அடியார்க்கு நெடுநாள் நியதி ஆகவே வேறு வேறு வேண்டுவன எல்லாம் செய்து மேவுதலால் ஏறு சிறப்பின் மணி புற்றில் இருந்தார் தொண்டர்க்கு ஆணியனும் பேரு திருநாவுக்கரசர் விளம்ப பெற்றார் பெருமையினார்.
இன்ன வகையால் திருப்பணிகள் எல்லா உலகும் தொழச் செய்து நமிநந்தியடிகள் இன்ன வகையால் திருப்பணிகள் எல்லாம் உலகும் தொழச் செய்து நன்மை பெருகும் நமிநந்தியடிகளார் நயமா திருவீதி செம்மிமதியும் திருநதியும் அலைய வருவார். திருவாரூர் மன்னர் பாத நிழல் மிகும் திருவாரூர் மன்னர் பாத நீழல் மிகும் வளர்பொற்சோதி மன்னினார்.
நாட்டார் அரிய முன்னிலில் நன்னால் உழந்த ஐம்படையின் பூட்டார் மார்பில் சிறிய மறை புதல்வன் தன்னை புக்கொளியூர் தாட்டாமறையின் மடிவின் கண் தனிமா முதலை வாய் நின்று மீட்டார் கழல்கள் நினைவாரை மீளாவளியின் மீட்பனவே.
அருள்தரும் நீரினால் விளக்கரித்த நமிநந்தியடிகள் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
வேள்வி நிறைவாக ஒன்பான் கோள்களுடைய வேள்வி. ஓம் இருதொழி பங்கன் விடமுண்ட கண்டன் முகநல்ல வெண்மி தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தீன் உளமே புகுந்ததனால்
ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு புரணை ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
என்படு கொம்படாமை வேமால் விளங்க எருதேறி அலையுடனே பொன்பதி மத்தமாலை புனல்சூடி வந்தியல் உளமே புகுந்ததனால்
ரெண்டோடு ஒன்பதோடு 7 18 நாள் நாயனால் கவதம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
பல பல வேடமாகும் பரணாரிபாகன் பசுவேறு எங்கள் பரமன் சலமகளோடு எருக்கு முடிமேல் அணிந்தியன் உளமே புகுந்ததனால் மலர்மிசையோனும் ஆளும் அறையோடு தேவர் வருகாலமான பலவும்
திருமகள் கலைஞர்கள் அலைக்கடல் மேறு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
கொத்தலர் குழலியோடு விசையற்கு நல்கு குணமாய வேடம் இருதல் மத்தமும் அதிகம் முடிமேல் அணிந்தியன் உடமே புகுந்ததனால்
புத்தரோடமலை வாதில் அழிவிக்கும் மணல் திருநீர் தன்மை தலைமை அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
தேனமர் பொழில்கள் ஆலை விளை சன்னல் துண்ணி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான் முகன் ஆதியாய பிரமாபுரத்து மரஞான ஞான முடிவன்
தானொரு கோலும் நாளும் அடியாரை வந்து அழியாத வண்ண முறை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வாரானை நமதே.
நமதே நாளாய போகாமே நஞ்சனியோ கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோ மடநெஞ்சே அருணாமோ கேளாயும் கிளை கிளைக்கும் கேடுபடாதிரமருளி கோலாய நீ குமவ கோளிலியம் பெருமாளே நம்பனைகள் அடியார்கள் நாமுடை மாடல் பெருக்கும் கொம்பனையாள் பாகமெடில் கோளிலியும் பெருமானே பம்பமரும் தன்காரியே வல் தமிழ் கொண்டு இன்பமர வல்லார்கள் எய்துவர்கள்
சம்பந்தன் ஈசனையே
இன்பமர வல்லார்கள் எய்துவர்கள் ஈசனையே.
போனை வச்சுருவாங்க, போனை வச்சுருவாங்க.
ஓம் நெடிய செம்பொன்கண்ணே போற்றி.
உடையாய் போற்றி. போற்றி கோயிலாய் சென்று கொண்டாய் போற்றி. திருச்சிற்றம்பலம் போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையின் சிவா போற்றி, அண்ணாமலையா போற்றி. எல்லா உலகமும் மானாய் நீயே, ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே, நம்மை அறிவாய் நீயே, ஞானத்துள் பாடிய பொல்லாவினைகள் அறுப்பாய் நீயே, புகழ்ச்செல்வடி என்மேல் வைத்தாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் நீயே, திருவையாறு அகலாத செம்பொற் சோதி, திருவையாறு அகலாத செம்பொற் சோதி. வாசகளாமானாய் நீயே, உலகுக்கருளாய் நின்றாய் நீயே, வாசமலர்களாம் ஆனாய் நீயே, கரையான் பவமாய் நின்றாய் நீயே, திருவாய் நீயே, பிறநாயடி என்மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையாறு அகலாத செம்பொற் சோதி. ஓம் விட்டிருந்த உணவெல்லாம் ஆனாய் நீயே, உற்றவர் போல் செற்றவனாய் நின்றாய் நீயே, கற்றிருந்த கலைஞானம் ஆனாய் நீயே, கற்றவர் போல் கற்பகமாய் நின்றாய் நீயே, பெற்றிருந்த தாயவழி நல்லாய் நீயே, பிறநாயடி என்மேல் வைத்தாய் நீயே, செற்றிருந்த திருநீல கண்டனியே, திருவையாறு அகலாத செம்பொற்சோதி. திருக்குண்டத்தில் இருக்கின்ற திருவருளாற்றலை மலர்களினாலும் தர்பையினாலும் நீரினாலும் ஈர்த்து திருக்குடங்களுக்கு கொண்டு செத்துகின்ற அருள் வழிபாடு.
படைக்கலமாக உன்னாமத் திருத்தஞ்சுமென்னாவில் கொண்டேன், இடைக்கலமல்லேன் எழுபிறப்பும் உமக்கு ஆட்செய்கின்றேன். துடைக்கினும் போகேன் தொழுது வணங்கி தூணீர் அணிந்து அடைக்கலம் கண்டாய் அணி தில்லை சிற்றம்பலத்து
அரணே அரகர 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 அரோகரா. காவாய் கனகத்திரளே போற்றி, ஆரூர மன்னரசே போற்றி. எழுந்தருளிய பெருமானுக்கு வேள்வி சார்ந்த நறும்புகை விளக்கொளி திருவமுது படைக்கப்படுகிறது. ஓம் பெருகலாம் தவம் பேதமை தீரலாம், திருகலாகிய சிந்தை திருத்தலாம், நல்கலாம் பரமாயதோர் ஆனந்தம் வருகலாம் நீ வாய்க்கு வாங்கவே. நன்று நாள்தோறும் வன்வினை போயரும் என்றும் இன்பம் தலைக்க இருக்கலாம். சென்று நீர் திருவேட்களத்து உள்ளுரை கொண்டு பொற்சடையானை தொழுமினே.
பெரும்புலர்காலமே பித்தர்க்கு பக்தராகி அருங்கொடு மலர்கள் கைகாட்டு விரும்பினல் விளக்கு கரும்பினில் கட்டி கொள்வார் பரவூர் வீர.
அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் வேள்வி பூமிதை என்னன்பாலிக்குமாறு கண்டு இன்புற பாலிக்குமோ.
கருவி தமிழ்நாடு போற்றி ஆறு
கழுத்திலே கலந்ததோர் காதல் விசோடு காவிரி வாய் சுவைத்து தொலையும் முண்டை பத்தரை கோடி பொன்னே தெரித்து சுவைமுது ஊட்டி அமரர்கள் சூடியிருப்ப அழித்து பெரும் செல்வமாக்கும் ஐயாறன் அடித்தலமே.
வித்தார் கையில் கொண்டு வித்தை பூஜை செய்ய வித்தார் கருணை வந்து காணவில்லை கரடி தொழு
தேடிய மாலை நெடு செல்வமும் திரளைமங்கை வாடிய பெருமான் அன்பர்க்கு ஆவண ஆவண நாயனார் அழைத்த போது கூடிய குணத்திறந்த பூமரமுகத்து உகந்தார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் விழுந்தரடி பெருமான் திருவடிகளை மண்டவந்த மலர்களை கொண்டு அர்ச்சனை வழிபாடு. ஓம் தேவர்க்கிடையூறு யாவையும் தீர்த்தமைத்த தேவா போற்றி, மூவர் கரசலித்த முதன்மையினர் பொருளே போற்றி, சேவடிக்கு அடிமையாக்கி சிறியனேன் தம்மை காப்பாய் மேவிய புகழ் படைத்த விக்னராசா போற்றி போற்றி. சங்கரனின் பாதம் போற்றி போற்றி, பொங்கரவானின் பாதம் போற்றி போற்றி, அங்கமல தயனோடு மாலும் காணா செங்கமல திருப்பாதம் போற்றி போற்றி.
சதாசிவனின் பாதம் போற்றி போற்றி, நியமியனின் பாதம் போற்றி போற்றி, அருள்குருவானின் பாதம் போற்றி போற்றி, திருட்டாளனே போற்றி
ஓம் ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி,
தேசனடி போற்றி, சிவன் தேவடி
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, சீரார் பெருந்துரைனம் தேவனடி போற்றி,
மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, முத்தரிய துளித்தோல் போற்றி, அடியற்கு வாசுரந்த கலசம் போற்றி,
செரும்பு மலர் கடிமலர் பூங்குழல் போற்றி, கரும்புருவ சிலை போற்றி, இரும்புவன உழைத்தென்னை எடுத்தாண்ட அங்கர்கன் எம்பிராட்டி ஆரண நூபுரம் சிலம்பமடிகள் ஓம் பன்னீர் கரத்தாய் போற்றி, புண்ணிய கருணை ஆறுமுக பரம்பொருளே போற்றி, என் இரு கண்ணே கண்ணில் இருக்கும் மாமணியே விநாயக பெருமான் திருவடிகள், தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள், அழகு நமிநந்தி அடிகள் திருவடிகள்.
அரும்பு மிளநகை போற்றி போற்றி போற்றி, பசுமுன் மாமயிலா போற்றி, பன்னீர் இருளைங்காத அணிவாரத்தை போற்றி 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 போற்றி.
ஓம் திருமுறையை சைவநெறி கருவூலம் தென் தமிழின் தென்பாக ஆகும் என்கின்ற வகையிலே எல்லாம் வல்ல இறைவன் இறைவனுடைய திருவடிக்கும் தெய்வ சேக்கிழார் பெருமான் நம்பியாருடைய திருவடிக்கும் 27 ஆசிரியர் பெருமக்கள் திருவாய் மலர்ந்தருளி 12 திருமுறையிலிருந்து முறையாக ஐம்பெரும் புராணம் விண்ணப்பம் செய்யப்படுகின்றது.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருத்துறையுள் அத்தா உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே, அத்தா உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே.
வேண்டத்தக்கதறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அறியோய் நீ, வேண்டி என்னை பணிகொண்டாய், வேண்டி நீ ஆது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டி நல்லாள் வேண்டும் பரிசு உண்டே அதுவும் உந்தன் விருப்பன்றே.
ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கலந்த ஓர் உணர்வே தெளிவளரு பலத்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனிய அம்பலம் மாடுரங்காக வெளிவளர் தெய்வ புந்தாய தொண்டனின் விளம்புமா விளம்பே.
ஓம் சீரும் திருவும் ஒளிய சிவலோக நாயகன் சேவடிக்குள் ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றது ஆர் பெறுவார் உலகில் ஊரும் உலகும் கலர உளறி உமைமன வாழனுக்கு ஆட்பாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே.
உலகலாம் உணர்ந்துவதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதிய நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியாமணம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி படைக்கண்களே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
ஓம் வசனமிக வேற்றி மறவாதே மனது துயர் ஆற்றில் உழலாதே இசைவாயில் சடாச்சரமதாளே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே பழனி மலை வீச்சருளுவேலா அசுரர் கிளை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. செம்மலர் சேரலொற்றா அம்மலங்கள் என்பவரோடு மறி மாலரனையும் அடைந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரணென தொழுமே அன்பும் அரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை.
கேட்பாரு, அலங்காரம் பண்ணிட்டு கேட்பாரு. இப்ப தீர்த்தம் போய் அதை தெளிச்சுட்டு அலங்காரம் பண்ணுவாங்க. அலங்காரம் பண்ணிட்டு சாமி அவருக்கு ரொம்ப அர்ச்சனா ராகத்தால கேட்கல, நான் பரவாயில்ல பண்றாரு. அலங்காரம் பண்ணிட்டு தானே நிறைய டைம், நிறைய டைம் அலங்காரம் பண்ணிட்டு அப்புறம் சொற்பொழிவு இடையில தீர்த்தம் போட்டு அலங்காரம் பண்ணுவாங்க. அப்படியா?
புகை வர புகை வரும்.
நான் வைக்கிறேன், அப்புறமா
அதுதான் எடுத்துட்டு வந்தாங்க.
போடு போடுங்க. மாலை தான் கிடக்குது இல்ல, சின்ன மாலை
அவங்கள ஒரு போட்டோ.
கையிலே கொடுத்து சாமி, கையில கையில.
சாமி ஐயா செந்தில் ஐயா.
பாசமா பற்றது யாருக்கும் அரியனே நேச அருள் புரந்த நெஞ்சில் வந்திகட பேராகி நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவல்லா பெருமானே ஓதாரார் உள்ளத்துள் ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருக்கின ஆறுயிரா நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே ஆவயமா அல்லயமா சோதியினே துன்னருளே தோன்றா பெருமையினே ஆதியினே அந்த நடுவாகி அல்லானே இத்தென்னை ஆட்கொண்ட எந்த பெருமானே ஒத்தன்னை ஞானத்தால் கொண்டுருவாய் தற்கருத்தல் நோக்கரிய நோக்க நுணுக்கரிய நுண்ணுணர்வை ஓக்கும் வரவும் புணர்வில்லா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொழிய ஆற்றின்ப வெள்ளமே அத்தான் மிக்கா நின்ற தோட்டா சுடலொழியா சொல்லாத நுண்ணுணர்வான் மாற்றமா மையகத்தால் நெஞ்சாரே வந்தறிவான்.
ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்தொழிக்கும் ஒளியானே நீராய் உருக்கின் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவையும் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தனை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கோர்த்தமே ஞானத்தால் கொண்டு உணர்வாத்தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமில்லா புண்ணியனே காக்கும் எம் காவலனே திருளிய மாற்றமா மையத்தின் எதிரே வந்தறிவாம் கூற்றமே தேற்றத்தெளிவே என் சிந்தனையில் ஊற்றானே உன்னாரமுதே உள்ளமே ஆற்றேன்
ஓட்டே
கள்ளப்புலத்தின் வல்லானே
அங்கே காமி.